ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சுவையான சிக்கன் குழம்பு செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் மஞ்சள் தூள் கொஞ்சம் தயிர் சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ஒரு அது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புதினா, முருங்கைக்காய். முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே மட்டன் குழம்புக்கு சிக்கன் குழம்புக்கு முருங்கைக்காய் சேர்த்து செஞ்சால் நல்லாயிருக்கும். ஒரு வாணலை சூடு பண்ணிக்கிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பட்டை, கிராம்பு, இந்த தாளிக்கிற ஐட்டம்லாம் இருக்குது, அதை அப்படியே நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கி வரத்துக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட மசாலாலாம் பார்த்துடலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, தனி மிளகாத்தூள், இது எல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். இதோட பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் வரணும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்க வேண்டியதான். சிக்கனை நீங்கள் இது மாதிரி ஊற வச்சு சேர்க்குறனால சிக்கன் நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா வெந்து வரும், நல்லா சாஃப்டாக இருக்கும். சிக்கனை சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி இதை மாதிரி நல்லா கிளறி கொடுக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதிச்சு வரணுங்க.
நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்திருக்கேன். இதில் மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பொடியாக கூட சேர்த்துக்கலாம். பொடியாக சேர்த்திங்கன்னா நீங்கள் இந்த தாளிக்கிற அந்த மசாலா கூடயே சேர்த்துக்கணும். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இது கூடவே நம்ம அரிஞ்சு வச்சுருந்த முருங்கைக்காயை சேர்த்துக்க வேண்டியதான். முருங்கைக்காய் போட்டு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேங்காவை சேர்த்துக்க வேண்டியதான். தேங்காவை சேர்த்ததுக்கு அப்புறம் குழம்பு நல்லா கொதித்து வரணும். நீங்கள் லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம். இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் இங்கே கூட தேங்காய் ஊற்றி நீங்கள் இறக்கலாம். கொஞ்சமாக நான் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டேன். கறி குழம்புக்கு நீங்கள் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்தா அதோடய ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும். கொத்தமல்லி சேர்க்குறப்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இது அப்படியே நம்ம ஒரு பத்து நிமிஷம் சிம்மில் போட வேண்டியதுதான். பத்து நிமிஷம் சிம்மில் போட்டு எந்த குழம்பா இருந்தாலும் எடுத்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதில் உள்ள எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து பார்க்குறதுக்கே நல்லா சூப்பராக இருக்கும். இதை நான் அன்றைக்கி லஞ்சுக்கு தாங்க செஞ்சுருக்கேன். நீங்கள் காலையில் டிஃபனுக்கு கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இதை மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு க சிக்கன் குழம்பு எப்படி வந்தது அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.